உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய பகிர்வுகள் பிடித்திருந்தால் அப்படியே லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. டாக்டர் அர்ச்சுனா என்று வந்து தன்னுடைய பஃப்ரா, அதாவது வந்து அவருடைய யூடியூப் சேனலின் ஊடாக தன்னுடைய பகிர்வுகளை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். காரணம், அவருடைய சமூக வலைத்தளமாக இருக்கின்ற முகநூலில் வந்து அவர் வந்து ஏதாவது பகிர்வுகளை பகிர்கின்ற பட்சத்தில் அந்த பகிர்வுகளை மற்றவர்கள் எடுத்து தேவையில்லாத விதமாக அல்லது அவற்றை வந்து விமர்சனங்கள் செய்கின்ற வகையில் வந்து பகிர்வுகளை பகிர்வதால் தன்னுடைய பஃப்ரா அப்படி என்ற அவருடைய யூடியூப் சேனல், அதாவது வலையொலியில் வந்து தன்னுடைய பகிர்வுகளை பகிர்வதாக டாக்டர் அர்ச்சுனா வந்து நேற்று அறிவித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய அத்தனை வீடியோக்கள், அதாவது வந்து அரசியல் சம்பந்தமான அத்தனை பகிர்வுகளுமே வந்து பஃப்ராவில் வரும் அப்படின்னு சொல்லி, பஃப்ரா யூடியூப் சேனலில் வரும் அப்படின்னு சொல்லி அதிலே வந்து தரவேற்றம் செய்து கொண்டிருக்கிறாரு. நீங்கள் யாராவது பார்க்க விரும்புபவர்கள் நீங்கள் வலையொலியில் போயிட்டு பஃப்ரா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அப்படின்னு சொல்லி தேடினீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அங்கே வரும். நீங்கள் தேடி கண்டுபிடிச்சு கொள்ள முடியும். அல்லாட்டி அவருடைய முகநூலில் போனீங்கன்னு சொன்னால் அதுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்கிறாரு. நான் முடிஞ்சால் நான் இதை வந்து அவருடைய அந்த யூடியூப் சேனலுடைய லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் த போட்டு விட்றேன். நீங்கள் யாராவது விரும்பினவர்கள் அவருடைய யூடியூப் சேனலில் போயிட்டு அதனை வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த இந்திய மீனவர்கள் இலங்கைக்குள்ளே வருவது, அது மட்டும் இல்லாமல் வடபகுதியில் இருக்கின்ற மீனவர்கள் படுகின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக அத்தனைக்குமே வந்து டாக்டர் அர்ச்சுனா எப்படி தீர்வு எடுப்பது என்பது சம்பந்தமான விஷயங்கள் வந்து இன்று வந்து பேசியதாக அதுக்கான வீடியோ, அதாவது வந்து ஒளிப்பதிவுகள் வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது சமூக வலைத்தளங்களில். இது சம்பந்தமாக ஏற்கனவே நான் நிறைய விடயங்கள் சொல்லிவிட்டேன். அதுக்கப்புறமாக வந்து பார்த்தீங்க சொன்னால் தமிழரசு கட்சியினுடைய பதவி போராட்டம் அல்லது அதனுடைய இழுபறி வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அது தமிழரசு கட்சி வந்து பார்த்தீங்க சொன்னால் இப்போ தமிழரசு கட்சியை யார் தலைவராக இருப்பது, யார் உப தலைவராக இருப்பது, யார் பொருளாளராக இருப்பது, யார் வந்து மக்களுடைய கருத்துக்களை சொல்வது இப்படி என்ற பல்வேறு ப பல்வேறுபட்ட பிரச்சனைகளில் வந்து தமிழரசு கட்சி பெரிய ஒரு போராட்டத்தின் மத்தியில் வந்து இப்போ தற்காலிகமாக அவர்களுடைய தலைவர், உபதலைவர், கட்சியினுடைய பேச்சாளர், அது மட்டும் இல்லாமல் பெருந்தலைவர் அப்படின்னு சொல்லி நிறைய தலைவர் தலை நிறைய பிரிவுகளாக அவர்களுடைய கட்சியில் வந்து பார்த்தீங்க சொன்னால் இன்று குழு அமைக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து எனக்கு என்னுடைய கவலை என்னன்னு சொன்னால், அந்த நல்ல ஒரு திறமை உள்ள ஒருவர் திரு சாணக்கியன் அவர்கள், அவருக்கு வந்து ஒரு பதவி கொடுக்கல. அவருக்கு வந்து இந்த தலைவராகவோ அல்லது வந்து நல்ல ஒரு அந்த கட்சியினுடைய நல்ல ஒரு பதவி கொடுத்திருந்தால் அவருக்கு வந்து அவ்வளவு திறமை உள்ள ஒருவர் என்று பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ இருக்கிற அந்த தமிழரசு கட்சியில் வந்து சாணக்கியன் அவர்களுக்கு வந்து நல்ல ஒரு திறமை இருக்கிறது, அவருக்கு கொடுக்கலாம். ஆனால் அங்கே அந்த கட்சியில் உள்ளவர்கள் கொடுக்கவில்லை. ஏன் கொடுக்கவில்லை அப்படின்ற விஷயம் வந்து எனக்கு விளங்கவில்லை. ஆனால் தமிழரசு கட்சியில் வந்து திரு சாணக்கியன் அவர்களுக்கு கொடுத்திருந்தால் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா மாதிரி எல்லா விஷயங்களையும் வந்து மக்களுடைய பிரச்சனைகளை அரசியல்வாதிகளிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய திறமை உள்ள ஒருவர் வந்து பார்த்தீங்க சொன்னால் சாணக்கியன். அவருக்கு வந்து அவ்வளவு திறமை இருக்கிறது. மும்மொழிகள் பேசுவார், ஆளுமை திறமை எல்லாமே இருக்கின்ற ஒருவர் வந்து சாணக்கியன். ஆனால் தமிழரசு கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கான அங்கீகாரம் கொடுப்பதில்லை. அதனால் அதில் வந்து கணக்க பிரச்சனைகள் இருக்கிறது. இவர் வந்து சுமந்திரன் அவர்களோடு சேர்ந்து இருப்பதனால கொடுக்கிறது இல்லையா, அல்லது வந்து வேறு காரணங்கள் ஏதாவது வந்து இவர்கள் இட பாகுபாடு பார்க்கிறார்களா, என்ன காரணங்களுக்காக தெரியவில்லை. ஆனால் நிச்சயமாக சும எங்களுடைய சாணக்கியன் அவர்களுக்கு நல்ல ஒரு பதவி கொடுத்திருந்தால் தமிழரசு கட்சியில் அவர் வந்து தமிழ் மக்களுடைய, அது வடக்கு கிழக்கு தமிழ் மக்களினுடைய போ அத்தனை இன்னல்களையும் வந்து பாராளுமன்றத்தில் பேசக்கூடிய துணிந்த ஒரு மனிதர் வந்து சாணக்கியன் அவர்கள். ஆனால் என்னவோ தெரியவில்லை. சரி, அது வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், இந்த சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் வடபகுதியில், யாழ்ப்பாண பகுதியில் வந்து ஒரு தனியாருக்கு சொந்தமான பஸ், அதாவது வந்து மினி பஸ் ஒன்றில் வந்து இலக்கம் எழுநூற்றி ஐம்பது பருத்துறையிலிருந்து யாழ்ப்பாணம் போகின்ற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீதியில் வந்து அவர் ஓடிய த திறமை அது வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாக இருக்குது. இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் மக்களினுடைய உயிர்களோடு விளையாடுகின்ற அல்லது மக்களுடைய உயிர்களை பணியம் வைத்து தங்களுடைய உழைப்புக்காக போட்டி போட்டுக்கொண்டு வீதிகளில் ஓடுகின்றதன் காரணமாக இப்படியான செயல்களை ஈடுபடுகிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோ நான் என்னுடைய இந்த சேனலில் வந்து நான் என்னுடைய யூடியூப் சேனலில் நான் பதிவேற்றி விடுகிறேன், அதை பாருங்கள். அதில் வந்து அவர் ஓடுகின்ற பொழுது எப்படியாக நெளித்து நெளித்து ஓடுகிறார் என்றது மட்டும் இல்லாமல் மற்ற பகுதி, அதாவது எதிர்ப்ப எதிர்முனையில் வருகிற வாகனத்துக்கு வந்து வழிவிடாமல் அல்லது அந்த வாகனங்களுக்குள்ள வந்து இடைஞ்சல் பண்ணுகின்ற வகையில் ஈடுபடுகிறார். ஆனால் இலங்கை அரசாங்கம் தொடர்ச்சியாக சொல்கிறது, மது போதையில் வந்து வாகனம் ஓடினாலோ அல்லது வந்து வாகனங்கள் இடைஞ்சல் ஓடினாலோ இனி வருகின்ற காலங்களில் வந்து ஒரு வருடங்களுக்கு வந்து வாகன சாரதி அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் எனக்கு என்னன்னு சொன்னால், ஒரு காலத்தில் வந்து இலங்கையினுடைய இப்போ இருக்கிற அரசாங்கம், என்பிபி அரசாங்கம், முதல் இருந்த அரசாங்கங்கள்ன்ற காலங்களில் காசு கொடுத்து லைசன்ஸ், அதாவது வந்து சாரதி அனுமதி பத்திரம் எடுக்கின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து வாகனங்களை ப பழகுவதற்காக சென்றிருப்பார்கள். பழகி ஒரு சில நாட்கள்லாம் பழகிவிட்டு அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட அந்த வாகனம் பழக்குகின்ற லேர்னர்ஸில் போயிட்டு காசுகளை கொடுத்தோ ஏதாவது செய்து சா வாகன சாரதி அனுமதி பத்திரம் பெற்று அதுக்கப்புறமாக வாகனங்களை வந்து மெல்ல மெல்லமாக உருட்டி பழகி அதுக்கப்புறமா ஓடுபவர்கள் இருப்பார்கள். இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இலங்கையினுடைய வடபகுதி போக்குவரத்துல வந்து போக்குவரத்து சபையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது தனியார் போக்குவரத்து சபையில் வந்து வாகனங்கள் நீங்கள் ஓடுகின்ற பொழுது, பஸ் ஓடுகின்ற பொழுது, அங்கே பதிய வைக்கின்ற பொழுது உங்களுக்கு அதுக்கான அனுமதி பத்திரம் தந்திருப்பார்கள். இவங்க சாரதியினுடைய பேர், ஓட்டுநர் பேர், எல்லா விவரங்களும் கொடுத்திருக்கும். இப்படியாக வாகனங்கள் ஓடுகின்ற நபர்களுடைய வாகன சாரதி அனுமதி பத்திரம் மட்டும் ரத்து செய்வது மட்டுமில்லாமல் இந்த வடபகுதியில் வந்து இந்த மினி பஸ் அவர்கள் அந்த மினி பஸ் வந்து வாழ்க்கையில் என்றைக்குமே வந்து ஓடாத மாதிரி ஓட முடியாத மாதிரி அதனை வந்து ரத்து செய்தால் நிச்சயமாக அது வந்து நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். என்று சொன்னால் இனி வருகின்ற காலங்களில் யாராவது சாரதிகள் இவ்வாறான தவறை விட்டால் அல்லது இவ்வாறான தவறு செய்கின்ற பட்சத்தில் இதுவை இவற்றை வந்து பார்த்து அதுக்கப்புறமாக அவ்வாறான விஷயங்களை ஈடுபட மாட்டார்கள். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டி போட்டுக்கொண்டு ஓடுபவர்கள் அல்லது வந்து வீதிகளில் வந்து விஷமத்துக்கு ஓடுபவர்கள் அல்லது வந்து வீதி வீதிகளில் வந்து சினிமா காட்டுபவர்களுக்கு வந்து இப்படியான வேலைகள் செய்தால்தான் நிச்சயமாக அவர்கள் வந்து திருந்துவார்கள். திருந்துவது மட்டுமில்லாமல் இப்படியான வாகன சாரதிகளால் வந்து மற்ற வாகன சாரதிகள் திருந்துவது மட்டுமில்லாமல் மக்களினுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும், விபத்துகளின் அளவு குறைக்கப்படும். விபத்துகளினுடைய அளவு குறைக்கப்படுகின்ற பொழுது அங்கே மக்களுக்கான பாதுகாப்பு பயணம் வந்து துரிதமாக்கப்படும். ஒரு விபத்து ஏற்பட்டு விட்டால் அதில் வந்து எத்தனை உயிர்களுக்கு இழப்பு இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் அந்த உயிரினுடைய குடும்பம் இருக்கிறது. அதே மாதிரி வீதிகளில் வந்து அவ்வளோ மீதி தடை ஏற்படுகின்ற பொழுது இவ்வளோ பேருடைய பயணிகளுடைய வீதி த வீதி போ வீதியில் வந்து அவர்களுடைய அவ்வளவு நேரம் வீணாகிறது. அவருடைய காரியம் அன்றைக்கு அவர்கள் நிகழ்ச்சியில் வந்து திட்டமிட்ட அத்தனை காரியங்களும் தடைப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வேறொரு அவசரத்துக்கு வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்து வருகின்ற பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் சில நேரங்கள் இப்படியான வீதி விபத்துகளில் வந்து வாகனம் தடையாக இருக்கின்ற பொழுது அந்த ஆம்புலன்ஸ் வந்து வருகின்ற ஆம்புலன்ஸில் வார உயிருக்கு கொடுத்து ஆபத்து ஏற்படுது. இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. ஏன்னா இதனை புரியாமல் தங்களுடைய சுயலாப நோக்கத்துக்காக செயற்படுகின்ற இந்த சாரதிகளை இவர்களுடைய சாரதி அனுமதி பத்திரத்தை வந்து ரத்து செய்வது மட்டுமில்லாமல் அந்த வாகனம் ஓட்டுவதற்கான உரிமம், அதே மாதிரி பஸ்ஸு தனியார் பஸ்ஸு அந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சபை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்களுக்கான அனுமதி பத்திரம், அதாவது வீதிகளில் வந்து இவர்கள் வந்து பொதுமக்களை ஏற்றி கொண்டு வாகனம் பிரயாணம் செய்ய முடியாது அப்படிங்கிறதையும் வந்து தடை செய்து விட்டால் இந்த பிரச்சனை வந்து இலகுவாக தீர்க்கப்படும் அப்படின்றதையும் வந்து இந்த வேலை வீடியோவில் சொல்லிக்கொண்டு, அதே மாதிரி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வடபகுதியில் வந்து இன்னமும் இந்த தனியார் மே பஸ் மட்டும் இல்லாமல் சிடிபி அதாவது வந்து இலங்கை வடபகுதி போக்குவரத்து சபைக்கு உரிய பஸ்ஸும் தனியார் பஸ்கள் இவங்க இவர் இருவருமே வந்து போட்டி போடுவார். இவர்களுக்கும் ஏதாவது ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வந்து உரிய முறையில் சட்ட நடவடிக்கை எடுத்தால் நிச்சயமாக நல்ல வகையில் அமையும். அதுக்கப்புறமாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து சமூக வலைத்தளங்களை பகிர்ந்ததுக்கு அப்புறமாக வடபகுதிக்கான ஆளுநர் வந்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு வடபகுதி போக்குவரத்து சபைக்கு அறிவித்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இது எப்படியாக இருந்தால் நல்ல விஷயம், மக்களுக்கு நல்லது நடந்தால் சரி. அது மட்டும் இல்லாமல் விபத்துக்களை தடுப்பதற்கு எங்களுடைய வடமாகாண ஆளுநர் அவர்கள் எடுத்த முடிவுதான் சரியான முடிவு. ஏன்னு சொன்னால் உடனடியாகவே நடவடிக்கை எடுத்து விட்டால் அந்த பிரச்சனை வந்து உடனடியாகவே தீர்க்கப்படும். உடனடியாக பிரச்சனைகள் தீர்க்கப்படுகின்ற பொழுது மக்களுக்கான சேவை சரியான முறையில் கிடைக்கும் அப்படின்றத இந்த வீடியோ சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கின்றேன். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.